ஸ்கூல் இங்க முக்கியம் கிடையாது. நீ அந்த இடத்தில் என்ன கற்றுக்கொண்டாய் என்பதுதான் முக்கியம். ஏங்க, ராகு சம்மந்தப்பட்ட நீ வந்து இஸ்லாமிய மதத்துல பொண்ணை கட்டுவ, கேது சம்மந்தப்பட்ட நீ கிறிஸ்துவ மதத்துல பொண்ணு கட்டுவ, இதே ஜாதகத்தை வச்சு தானே சொல்றோம். நாங்க பழைய காலத்து ஜோதிடத்துக்கு இந்த காலத்து ஜோதிடத்துக்கு என்ன வித்தியாசமா பண்றோம்னா, நீ ஏன் இந்த சமூகத்தை கெடுத்துட்டு ஜோசியர் வந்து சரி பண்ணணும்னா எப்படி சரி பண்ண முடியும்? ராகு புறப்பட்டு போய் எல்லா விஷயங்கள்ல அனுபவிக்க நினைப்பான். கேது எல்லா விஷயங்களும் அனுபவிக்க மாட்டான். இந்த திசாபுத்தி அந்தரத்திலேயே உன்னோட ப்ரோக்ராம் எல்லாமே செட் ஆகி போயிட்டு இருக்கு. இவன் சொத்து சுகம் சேர்ந்த பிறகு இவன் ஒரு சின்ன வீடுன்னு ஒன்று வச்சுக்கணும்னு ஆசைப்படுறான்னு வச்சுங்க, அங்கே தலையெழுத்து மாதிரி. உன்னுடைய வலது கண் சூரியன், உன்னுடைய இடது கண் சந்திரன். வானத்தில் இருக்கிற கிரகங்களை நான் அடக்கி விடுவேன். அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஊர் பஞ்சாயத்துக்கு போக மாட்டோம். பக்கத்தில் இருக்க பொண்ணு செய்யும் போது இவ பக்கத்தில் அவளை கேட்கறத விட்டு இவளை கேட்டு இவளுடைய பிரச்சனை ரைஸ் ஆயிடும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் ரூஹி. ஐந்து தலைமுறை அனுபவமும் ஐம்பது ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க ஒரு ஜோதிடர் சித்த யோகி perambalavananan ஐயா அவங்கள தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா, அருமையா இருக்க.
எங்களுக்கு வந்து இந்த பழமை வாய்ந்த ஜோதிடர் அப்படின்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த காலத்து ஜோதிடம் வந்து எங்களுக்கு வேணாம். இப்ப கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸோ இல்ல கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற இளைஞர்களுடைய மனநிலைக்கு ஏத்த மாதிரியான ஒரு ஜோதிடம் தான் எங்களுக்கு தேவை. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா?
நீங்க சொல்றது வந்து இந்து மதத்துக்கு மட்டும் ஓகே, பட் ஆனா இங்க ஒரு மதம் இல்லைல்ல, நிறைய மதம் இருக்கு. இப்ப ஓம் நமச்சிவாய அப்படின்றத சொல்றீங்கல்ல, இது எப்படி எல்லாரும் சொல்ல முடியும்?
உன் மனம் என்ன நினைக்குதோ அதை சொல்லு. அது இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்து மதம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படி இல்லை.
இங்க வந்து வேர்ட்ஸ்க்கு பவர் இருக்கா இல்ல வந்து மனசுக்கு பவர்?
அல் இரு, நான் இதே இஸ்லாமியர்களுக்கு நான் பார்க்குறேன், அவங்களுக்கு சொல்கிறேன், அவங்களுக்கு இதே அச்சத்தை நான் எப்படி சொல்கிறேன் பாருங்க. அல்லாஹ் அக்பர். சுவாச பயிற்சி தானே,
அதான் இங்க வந்து வார்த்தைக்கு பவர் இருக்கா இல்ல அந்த பயிற்சிக்கு பவர் இருக்கா?
பயிற்சி. இங்க சொல்லு கூட மாறும், ஆனா உன்னுடைய சுவாசம் மாறாது. அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புக்கு தேவை சுவாசம்தான். அந்த சுவாச காற்றை அடக்கி நீ இயங்கும் போது பார்த்தா மூன்று மதத்திலும் எடுத்துங்க, பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். நான் இந்த இடத்துக்கு வரும்போது ஆறாவது வரையும் கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேன், எட்டாவது வரையும் முஸ்லீம் ஸ்கூலில் படித்தேன், அப்புறம் ஒன்பதாவது பன்னெண்டாவது வரையும் கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேன், ஒன்றாவதுலேருந்து மூணாவது வரையும் இந்து ஸ்கூலில் படித்தேன். இந்த ஸ்கூல் இங்கே முக்கியம் கிடையாது. நீ அந்த இடத்தில் என்ன கற்றுக்கொண்டாய் என்பதுதான் முக்கியம். உன்னோடு இருப்பவர்களை எப்படி நீ நேசிக்கிறாய் என்பதுதான் முக்கியம். இந்த தேசத்தை எப்படி ஒழுங்குபடுத்துகிறாய், அதுக்குள்ள எந்த ஒரு தவறுகளும் வராத நீ வாழ கற்றுக்கிட்ட முறையை வச்சு தான் நீ பேசுகின்ற முறையிலையும் நீ அனுசரிக்கிற முறையிலும் சமூகத்துக்குள்ள இருக்கே தவிர, நீ எந்த மதமாக இருந்தான்னா யாராக இருந்தா, ஏங்க ராகு சம்மந்தப்பட்ட நீ வந்து இஸ்லாமிய மதத்தில் பொண்ணை கட்டுவ, கேது சம்மந்தப்பட்ட நீ கிறிஸ்துவ மதத்தில் பொண்ணு கட்டுவ, இதே ஜாதகத்தை வச்சு தானே சொல்கிறோம். அம்மா உன் சொந்தத்தில் பொண்ணு நடக்காதுமா, உன்னுடைய மாமன் உறவுல நடக்காது, தாய் உறவுல கிடையாது, தந்தை உறவுல கிடையாது. அப்போ இல்லைங்க அவன் வேலை செய்கிற இடத்துல கல்யாணம் நடக்கும். திடீர்னு எதிர்பாராத கல்யாணமாக இருக்கும். நீங்கள் நாதஸ்வரம் சங்கம் இதெல்லாம் வச்சு எல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது. கல்யாணம் முடிஞ்ச பிறகு வந்து சொல்லுவாங்க, அதுக்கு பிறகு கல்யாணம். நாங்கள் பழைய காலத்து ஜோதிடத்துக்கு இந்த காலத்து ஜோதிடத்துக்கு என்ன வித்தியாசமாக பண்ணுறோன்னா, முன்னாடி பிள்ளைங்களை கண்ட்ரோல் பண்ணுவோம். அம்மா அப்பா அம்மா சொல்கிறதை கேள், தாய் தந்தையரை உள்ள தாய் தந்தையரை விட சிறந்த கோவில்லைன்னுவோம்.
இப்ப பெற்றோரை கண்ட்ரோல் பண்றீங்களா?
இப்போ என்னன்னா அம்மா அது சொல்கிறத கேட்டு இல்லைன்னு வச்சுக்கேன், ஏட்டிக்கு போட்டி செய்யும்.
கேட்காது.
வீட்டுக்குள்ளே நடக்கிற தகராறை வெளியில் கொண்டு போயிடாதம்மான்னு தாய் தந்தையரை அடக்கும்போது இதுக்கு என்னம்மா செய்யணும்? உட்காரு விரதத்தில். இது எங்கே கொண்டுட்டு வரணும்னா அந்த பழக்க பழக்கங்கள், அந்த தாய் எப்படி வளர்ந்து வந்தாங்களோ அந்த சமூகத்தில் ஒரு கணவன் மனைவி ஆகும்போது என்னப்பா இது வரையும் ஒரு கணவன் ஒரு மனைவியை புரிஞ்சிக்க முடியாத இன்னை வரையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்ப்பா. அவங்க வீட்டில் அஞ்சு பிள்ளை பிறந்திருக்கு.
கண்டிப்பா நிறைய பேர்
அஞ்சு பிள்ளைங்களும் அந்த தாய்க்கு எதிராக ரெண்டு பிள்ளை இருக்கும், தந்தைக்கு எதிராக ரெண்டு பிள்ளை இருக்கும், ரெண்டுக்கு நடுவில் அவங்க அனுசரித்து குடும்பம்.
ஸ்டார்டிங்ல தான் கிரியேட் பண்ணிடுறாங்கல்ல, நீ வந்து உனக்கு அப்பா பாசம் இருக்கா இல்ல அம்மா பாசம் இருக்கா அப்படி சொல்லி தானே வளர்க்கவே ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ நீ நீயே கிரியேட் பண்ணிட்டு, நீயே பிளவு உண்டு பண்ணிட்டு, நீயே அந்த சமூகத்தை கெடுத்துட்டு, நீயே வந்து சமூகத்துக்குள்ள சு ஜோசியர் வந்து சரி பண்ணணும்னா எப்படி சரி பண்ண முடியும்? இப்படிதான் ஆகப்போகுதுன்னு ஜோசியர் முன்னாடியே சொல்லுவார்.
இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, இந்த ராசிக்காரர்கள் வந்து இந்த மதத்துல இருக்கிறவங்க தான் கல்யாணம் நடக்கும், இதுல இருக்கிறவங்களுக்கு ராகுனா இப்ப கிறிஸ்டினுக்கு தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல, ஏன் நீங்க வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க? அப்ப வந்து எல்லா மதமும் யூனிட்டி ஆயிடும்ல, ஒன்னாதான் ஆயிடும், ஏன் அதை வந்து ஒத்துக்க மாட்டீங்க?
நான் வந்து உன் காலேஜில் ஐம்பது பேர் படிக்கிறீங்க, இது திடீர்னு ஃபாரின் போயிட்டேன், மற்ற பிள்ளைங்கள்லாம் கேட்குது எப்படி ஃபாரின் பண்ண, எனக்கு லக்கு வந்தது நான் போனேன்ற, ஆனால் போன விதத்தை சொல்ல மாட்டேன். அது மாதிரி ராகு சம்மந்தப்பட்டால் அவளுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புறப்பட்டு ஓடி போயிடுவான். ஏ அத்தை புள்ள அங்கே இருக்கடா, நீ போ, அவன் வந்து உனக்கு துணையாக இருப்பான், அப்படியே சம்மந்தப்பட்டு விருப்பப்பட்ட கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஒரு பிள்ளையை அனுப்பணுன்னா கேது சம்மந்தப்பட்டால் அது போகாது. என் குடும்ப கௌரவத்தை விட்டு போக முடியாதுன்னு. ராகு புறப்பட்டு போய் எல்லா விஷயங்கள்ல அனுபவிக்க நினைப்பான், கேது எல்லா விஷயங்களும் அனுபவிக்க மாட்டான். இதில் ஒரு நீங்கள் பாருங்கள், ஏழு நாட்கள் தான் ஏழு கிரகங்களாக நம்ம வச்சுருக்கோம். மீதி ரெண்டு பேர் நிழல் கிரகங்கள். அந்த ரெண்டு கிரகங்களில் பாருங்கள், ஒரு மதம்னு இல்லை, பொதுவாக மனிதர்களுடைய சுவாபங்களை பற்றி தான் நம்ம பேசுவோம் இந்த இடத்துல. ஒரு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கும்போது நான் மூணாவதுலேருந்து ஆறாவது வந்து வரை படிக்கிறேன்னா ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டாங்க. எனக்கு ராகு திசை நடந்தது, என்னை கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டு விட்டாங்க. கிறிஸ்துவ மதத்தில் போய் சேர்ந்துட்டேன்னா அங்கே போயிட்டு படிக்கிறேன். அப்போ படிக்கும்போது அங்கேருந்து புறப்பட்டு புறப்பட்டு வீட்டுக்கு ஓடியாந்துக்கிட்டு இருக்கேன்.
திசை இந்த ராகு திசை எட்டி தான் பார்க்கும், கிட்ட இருக்கிறத பார்க்காது. ஆகையினால நான் புறப்பட்டு ஒடியாடுறதும் கொண்டு போய் விடுறதும் கடைசியில் வேண்டாம் சரி பக்கத்து ஊர்லேயே இருக்கிற இஸ்லாமிய ம இதில் சேர்த்து விட்டாங்க. ஆழியூர்ங்கிற ஊரில் நாகப்பட்டினம் சிக்கல் கீவளூருக்கு பக்கத்தாப்புல சேர்ந்து படிச்சுட்டேன். அது முடிஞ்ச பிறகு அடுத்து எங்கடா போகலன்னா நல்ல ஸ்கூல் எங்கடா இருக்குன்னு பார்த்தா அந்தோனியார் ஸ்கூல் இருக்குது, இல்லை சிஎஸ்ஐ ஸ்கூல் இருக்குது. சரி சிஎஸ்ஐ ஸ்கூலில் படிக்கலாம் ஆன்ட்டு சிஎஸ்ஐ ஸ்கூலில் கொண்டு போய் விட்டாங்க. பஸ்ஸில் அலைஞ்சி திரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ராகு திசை அலைய விடுதா? ஆனாலும் அந்த இடத்துல கிறிஸ்தவ ஸ்கூலுக்கு போனா அப்போது இந்த திசாபுத்தி அந்தரத்திலேயே உன்னோட ப்ரோக்ராம் எல்லாமே செட் ஆகி போயிட்டுருக்கு. அந்த இடத்துல நான் அடங்கி போகணும், இல்லை என் பெற்றோர்கள் அடங்கி போகணும். நான் இப்படி தான் வாழ வைப்பேன், வெளிநாட்டில் தான் வாழ வைப்பேன். நான் காசெல்லாம் செலவு பண்ணாதான் அந்த பிள்ளை அந்த நாட்டில் போய் வேலை செய்யும். அப்படி தான் நாங்கள் இந்த கிரகங்களை பார்க்கும்போது இந்த மாதிரிலாம் நீங்கள் வாழுங்கன்னு நாங்கள் சுட்டி காட்டுறதுனால தான் என்னை சார்ந்த ஒரு டீம் வந்து என் பின்னாடியே சுழண்டுக்கிட்டு இருக்காங்க பல காலங்களாக. அதனால தான் நான் பாரம்பரியம்னு சொல்கிறேன். என்னுடைய அவங்க பேத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அதுக்கு அடுத்தது கொள்ளு பேத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதும், இப்படி படிப்படியாக நாங்கள் எடுத்துகிட்டு வரோம்ல. அது எப்படி கொண்டு வரோம்னாக்க அவங்க எப்பா எனக்கு தெரியாது, உன் ஜாதகத்தை அவர்கிட்ட கொடுத்து கேட்டு, நீ விரும்புகிற பையன் ஜாதகத்தையும் கொடுத்து கேட்டு நடக்குமான்னு கேட்பேன். அப்போ அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவேன், அங்கே என்ன இருக்கோ இது தலையெடுத்து வெளியில தான் போக போகுதுன்னா, அம்மா இது வெளியில தான் நடக்கும், இந்த பாருங்க நீங்கள்லாம் அனுசரித்து பண்ணணும் சொல்லி பார்ப்பேன். இவங்க கேட்க மாட்டாங்க. உடனே எப்பொழுதும் ஒரு குடும்பம் நடத்துகிறவன் அவன் எண்ணம் குடும்பத்தின் மீதே இருந்தால் இது மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கு வேறு ஒரு கவனம் வராது. இவன் சொத்து சுகம் சேர்ந்த பிறகு இவன் ஒரு சின்ன வீடுன்னு ஒன்று வச்சுக்கணும்னு ஆசைப்படுறான்னு வச்சுங்க, அங்கே தலையெழுத்து மாறிடும். நண்பன் என்பதும் பதினோராம் இடம்தான், ஒருத்தவருக்கு சின்ன வீடு என்பதும் பதினோராம் இடம்தான். இது ரெண்டையும் என்ன செய்யணும், மகளுடைய மகனுடைய வாழ்க்கையை பாதிக்க வைக்கும். அதுதான் பதினோராம் இடம். குழந்தைகள் பூர்வ புண்ணியம். நீ இந்த குல தெய்வத்தில்னு சொல்றோம்ல, அந்த குல தெய்வத்திலேயே அங்கேயே நடக்கும் விஷயங்கள். இந்த ஆழ்ந்த சிந்தனையில உள்ள கொண்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அணு ஆற்றல், அணு என்ன செய்யுது, அது வந்து புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான், அது மாதிரி எங்கே வெடிக்குதுன்னா அங்கே போயிடுவோம். அதை தான் குலதெய்வம்னு சொல்லுவோம். கடைசியில் என்னன்னுக்கா ஆன்மான்னு வந்துடுவோம். ஆன்மான்னு வந்து முன் ஜென்ம ஆன்மா பின் ஜென்ம ஆன்மான்னு இப்படி பிரித்து நாங்கள் சொல்கிறோம். ஏன்னு கேட்டால் யார் எதை சொன்னால் எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த வார்த்தையை சொல்லி இதுதான் உண்மை, விட்டு கொடுத்து போங்க ஆன்னு சொல்லி குடும்பத்தில் கலவரம் இல்லாத பார்த்துக்கிற ஒரு தன்மையை தான் நாங்கள் அந்த இடத்துல சமூக ரீதியாக வரக்கூடாதுன்னு நினைப்போமே தவிர மற்றபடி யாரையும் யாரையும் வம்பு வளர்க்குற மாதிரி அந்த ராகு கேதுன்ற நிழல் கிரகம் செய்யாது. ஒவ்வொருத்தரையும் நீங்கள் உணர்ந்து பார்த்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வெளியிலேயே கிடையாதுங்க. ராகுனா என்ன, கேதுனா என்ன, உன்னுடைய வலது கண் சூரியன், உன்னுடைய இடது கண் சந்திரன், உன்னுடைய வலது காது குரு, இடது காது சனி. நாங்கள் உன் முகத்துக்குள்ளேயே ப இந்த ஏழு கிரகங்களையும் வச்சுருக்கோம். நீ கீழ்ப்பார்வை பார்க்குறியா, மேல் பார்வை பார்க்குறியா, பக்க பார்வை பார்க்குறியா, உடலில் எந்த இடத்துல எப்படி மச்சங்கள் இருக்குது, அங்க சாஸ்திரம் என்ன சொல்லுது, அங்கே இலக்கணம் என்ன சொல்லுது, இவளுடைய வாய் வார்த்தை எப்படி இருக்குது, ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, பல்லு நீண்டு இருக்கா, பல்லு விலகி இருக்கா, பல்லு ஒன்னோட ஒன்று ஏறி இருக்கா, இவ்வளவு வித்தைகள்லாம் கற்ற பிறகு கூட ஏழு கிரகமும் சேர்ந்த நீ இருக்கப்பார், என்கிட்ட நீ அடங்க மாட்ட. வானத்தில் இருக்கிற கிரகங்களை நான் அடக்கி விடுவேன், அதுக்கு பரிகாரங்கள் செஞ்சு விடுவேன். அதை ஏற்றுக்கலன்னு நீ வச்சுட்டேன்னு வச்சுக்க, உங்ககிட்ட என் பரிகாரம் என்ன சொல்லும்? அப்போ அந்த கர்ம வினைன்னு சொல்றோம்ல, அப்போ பார்த்தா இந்த மூதாதையருடைய கவனக்குறைவோ இல்லை உதாசீனப்படுத்துறதோ சாபக்கேடு. யாருக்கோ ஒன்று செஞ்சிருப்பாங்க. அடுத்து வந்து ஐயா நம்ம வீட்டு வே வெளியில மாடு வந்து மேய்ஞ்சிருச்சு போச்சு, டே பிடிச்சி கட்டுறா சார், நான் எல்லாரும் திறந்து வர்றேன், அவனை பிடிச்சி கட்டுறா. கிராமங்களில் நடக்குதுல்ல, கட்டி ஊர் கலவரமாக்குதுல்ல. கடைசியில் இந்த மாடு உள்ளே வந்தது. அது எந்த இலையை தின்னுட போகுது, எவ்வளோ தின்னுட போகுது? சர்ரா சர்ரா ஓட்டி விட்றா, ஒரே வார்த்தை சர்ரா சர்ரா ஓட்டி விடா. அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஊர் பஞ்சாயத்துக்கு போக மாட்டோம், எடுத்து கட்டுறா ஊர் பஞ்சாயத்து. இதை ரெண்டு யார் சொல்கிறா? மூதாதையர்கள் சொல்லுகின்ற குணத்தை பொறுத்து அந்த குழந்தையோட வாய்ப்பானது தவற விடுது. அப்போ முன்ஜென்ம கர்மா, நிகழ்கால கர்மா. இந்த பொண்ணுகிட்ட என்னம்மா பள்ளிக்கூடத்துக்கு மாத்திரம் போயிட்டு வாம்மா, யார்ட்டையும் அனாவசியமாக பேசாத. நான் யார்ட்டையும் பேசலை, அந்த நாய்ங்க தான் என்கிட்ட பேசுதுன்னு. அம்மா நம்ம சொல்கிறோமே கேளுமா. அப்போ ரெண்டில் ராகு இருக்குது, ரெண்டில் கேது இருக்குது, இவ சொல்லுக்கு அடங்குவா அடங்க மாட்டா. ரெண்டில் வந்து புதன் இருக்கு, நல்லா படிப்பாம்மா. சாமி நீங்கள் தானே சொன்னீங்க நல்லா படிப்பான், நல்லா தான் படிப்பான். கோச்சாரப்படி ராகு அங்கே வந்து நிற்கும். அந்த ஒன்றரை வருஷம் நின்றுக்கிட்டு அது படிப்பை கெடுக்கும். இந்த கோச்சார பலன்றது எங்கெங்கே வந்து நிற்கிதுன்னா, இயற்கையாக நல்லா தவம் தான் பண்ணியிருக்கேன், ஆனால் நிகழ்கால கர்மாவில் வந்து கோச்சார பலன் வந்து கெடுத்து விட்டு போயிடும். இவ செய்ய மாட்டா, அங்கே நின்றுட்டு இருப்பா. பக்கத்தில் இருக்க பொண்ணு செய்யும்போது இவ பக்கத்தில் அவளை கேட்கறத விட்டு இவளை கேட்டு இவளுடைய பிரச்சனை ரைஸ் ஆகிடும். இப்படிதாம்மா சுய சிந்தனையில் அவங்க என்னதான் செஞ்சாலும் கர்ம பிணை ஊழ்வினை பயன் என்பது போல நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடும் நடக்குதுமா.
ஆரம்பத்திலேயே உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டது என்ன அப்படின்னா வந்து எங்களுக்கு வந்து கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கிற ஜோதிடர் தான் வேணும், இந்த பாரம்பரியமான ஜோதிடம்லாம் வேணாம், இப்ப இருக்கிறவங்களுக்கு ஏத்த மாதிரியான பதில் சொல்ற மாதிரியான ஒரு ஆள் தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னோம். எங்களுக்கு இருந்த நிறைய சந்தேகங்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவா, பொறுமையா, நிதானமா பதில் சொன்னீங்க. நன்றி.
நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.